வணக்கம். தரணி போற்றும் தமிழகத்திலே madurai மாநகரிலே vaasiyoga கலையை பயிற்றுவிக்கும் sri vilvam yoga centre திரு குருநாதர் சிவசித்தன் அவர்கள் மூலமாக நாங்கள் பயின்று கொண்டிருக்கும் vaasiyoga கலையை பற்றி உங்களிடம் மீண்டும் இணையதளம் மூலமாக பகிர்ந்து கொள்கிறேன். என் பெயர் அசோக்குமார். madurai Chintamani பகுதியிலிருந்து வந்து பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே நான் உங்களுக்கு இணையதளத்தின் மூலமாகவே நாலஞ்சு முறை பேசியிருக்கிறேன். குறிப்பாக சொல்ல வேண்டியது என்னன்னா, இன்னைக்கு இந்த மருத்துவ உலகம் ரொம்ப பரபரப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம புராணங்களையும் இதிகாசங்களையும் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை உருவகப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த முறைப்படி மருத்துவ உலகத்துக்குன்னு ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் ஒரு அம்சமாக தன்வந்திரி என்ற ஒரு கடவுளை உருவாக்கியிருக்காங்க. அவருடைய சிஷ்யர்களாக அஸ்வினி குமாரர்கள்னு ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த அஸ்வினி குமாரர்கள் தான் மருந்துக்கு அதிபதிகள். ஆனா அதே அஸ்வினி குமாரர்கள் அந்த மருந்து இல்லாமலே சஞ்சீவினி மூலிகைன்னு சொல்லி ஒரு மூலிகையை வச்சு எந்த மருந்தும் இல்லாம அந்த சஞ்சீவினி மூலிகை வச்சுனாலே போதும் அவங்களுக்கு அன்னைக்கு ரெமெடி கிடைச்சிட்டுங்கிறத நம்ம புராணத்தின் மூலமாவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மருந்தென வேண்டாம் யாக்கைக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த அவசரமான இந்த உலகத்துல இன்னைக்கு நம்ம மத்தி இருக்கிற வெறும் மருந்து மாத்திரை வெறும் ரசாயன கலப்பு தான். அதுவும் மூலிகை கலப்புங்கிறது கொஞ்சம் தான் பேருக்கு தான், மிச்சம் பூரா ரசாயனம் தான். இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டு ரசாயனத்தை சாப்பிட்டு தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி புராணங்கள்ல பதிவு பண்ணியிருக்காங்கன்னா அன்னைக்கு இவ்வளவு பாப்புலேஷன் கிடையாது, இவ்வளவு மருத்துவர்களும் கிடையாது, இவ்வளவு நோய்களும் கிடையாது. ஆனா அந்த கண்ணோட்டத்திலேயே மருந்து இல்லாம வாழணும்னு ஒரு சிந்தனை உள்ளங்கிறத உங்ககிட்ட மறுபடியும் நான் ஞாபகப்படுத்துக்கிறேன். இந்த கம்மியான பாப்புலேஷன் இருக்குல்லையே மருந்து வேணாம்னு வாழ்ந்திருக்க ஒருத்தவங்க இருக்காங்கன்னா நீங்க நினைச்சுக்கிட்டு madurai யில சிந்தாமணியில எங்க குருநாதர் சிவசித்தன் அவர்கள் vaasiyoga கலையை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த வாசியாகப்பட்டது என்ன பண்ணுதுன்னா, அது வாசினா வேற ஒண்ணுமே இல்லை, இந்த பஞ்சபூதங்கள்ல ஒன்னான காற்றின் மறுபேர் தான் vasi. அது யோக பயிற்சியின் மூலமாக நம்ம உடம்புக்குள்ள போய் குறிப்பிட்ட சூட்சுமங்களை செஞ்சு நமக்கு நிவாரணம் கொடுக்குறது. நம்ம சாப்பிட்ற மருந்து என்ன பண்ணுதுன்னா உள்ள போகுது, அது ரத்தத்துல கலந்து எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த பகுதியை நிவாரணம் பண்றதுதான் ஒரு தத்துவம். எங்க குருநாதர் vaasiyoga குருநாதர் சிவசித்தன் அவர்கள் கொடுக்கிற இந்த vaasiyoga பயிற்சியானது அவர் எந்த பொறுப்பு பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த உறுப்புக்கான ஆசனத்தை முதல்ல கொடுத்துட்டு அந்த மூச்சு உள்ள இழுத்து விட சொல்லுவார். அந்த மூச்சை உள்ள இழுத்து விடுறப்போ அது போற ஃபோர்ஸ் ஆகப்பட்டது என்ன பண்ணுதுன்னா அந்த இடத்துல இயற்கையாக ஒரு மசாஜை ஏற்படுத்தி இந்த மருந்து நீங்க சொல்றீங்கல்ல அது என்ன வேலை பண்ணுதோ அது எங்க vasi செஞ்சு கொடுத்துரும்.
ஒரு மனிதனாகப்பட்டவன் ஒரு நாளைக்கு பதினஞ்சு சுவாசம் பண்றான், அதாவது ஒரு நிமிடத்துக்கு. இதே இது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பார்க்கிறப்போ இருபத்தி ஓராயிரத்தி சொச்சம் வரைக்கும் வருது ஒரு நாளைக்கு இழுக்கக்கூடிய நம்ம மூச்சானது. இந்த மூச்சு நம்ம நிறைய இழுத்தோம்னா ஆயுசு கம்மி, கொஞ்சமா இழுத்தோம்னா நமக்கு ஆயுசு கூடும். அது வேற சூட்சுமம், அது கூட நம்ம பேச வேணாம். ஆனா இப்ப நம்ம பண்ற அந்த வாசி யோகமானது நம்ம உடம்புல எந்த பிரச்சனையும் புதுசா வராது. ஏற்கனவே இருக்கிறதையும் படிப்படியா நிவாரணம் பண்ணி நம்ம முழு ஆரோக்கியமா செயல்படுத்துங்கிறத மீண்டும் ஒருக்கா உங்கள்கிட்ட ஞாபகப்படுத்திக்கிறேன். அதனால நம்ம என்ன பண்றோம்னா தினசரி காலையில எந்திரிக்கிறோம், எங்க குருநாதர் சிவசித்தன் அவர்கள் சொல்லிக் கொடுக்குற இந்த வாசி யோக பயிற்சியை பண்றோம், நம்ம நல்லா இருக்கோம். இன்னொரு தகவல் நான் கூட சொல்றேன். இந்த புராண காலத்திலே உண்டாக்கப்பட்ட இந்த வாசி யோகமாகப்பட்டது இடைப்பட்ட சில காலங்களால மறைச்சு வைக்கப்பட்டு இன்னைக்கு மறைஞ்சே போயிடுச்சு. ஆனா இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல எங்க குருநாதர் சிவசித்தன் அவர்கள் இந்த வாசி யோக கலைக்கு புத்துயிர் கொடுத்து மீண்டும் உயிர்ப்பிச்சு இந்த அவசர யோக காலத்துல இந்த வே என்ன சொல்றது, இந்த கெமிக்கல், அந்த மக்கள் கெமிக்கலா தான் சாப்பிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் நிவாரணம் வேணுங்கிறதுக்கு வேண்டிய இந்த வாசி யோக பயிற்சியை பதிவு பண்ணி இணையதளத்தின் மூலமா பரவிட்டு கிட்டத்தட்ட இன்னைக்கு பத்து லட்சம் பேர் வரைக்கும் இந்த இணையதளத்தை பார்த்து பார்த்து பயனடைஞ்சிருக்காங்க. பயிற்சி எடுத்தாதான் அவங்களுக்கு இருந்து வேற பயன் கிடைக்கும், முழு பயன் கிடைக்கும். அந்த பார்த்தவங்களை நல்ல பலன் அடைவாங்க, பயிற்சி எடுத்தவங்க முழு பலன் அடைவாங்கிறத மீண்டும் உங்களுடன் கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.